Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அம்பிகை அடியார்களோடு, அம்பிகை அடியார்களை நம்முடைய மார்க்கத்துல சாக்தர்கள் அப்படின்னு உயர்வாக அழைப்பார்கள். உங்களை போன்ற அன்பான சாக்தர்களோடு ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாரதம் முழுக்க இருக்கக்கூடிய சக்தி பீடங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். சக்தி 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 என்று சொல்லு, கெட்ட சஞ்சலங்கள் யாவினையும் கொல்லு அப்படின்னு மகாகவி பாரதியார் சிறந்த காளி பக்தர் இல்லையா? அவருடைய பாடல்கள் பாடும் பொழுதே உடம்புக்குள்ள அவ்வளவு சக்தி பீறிடும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அப்படி சக்தின்னு சொன்னாலே உள்ளுக்குள்ள ஒரு சக்தி. ஆங்கிலத்துல கூட பவர்னு தானே சொல்றோம். அந்த எலக்ட்ரிக்கல் பவர் அப்படின்றத தானே அந்த சக்திக்கு சொல்றோம். அப்போ உலகம் முழுக்க சக்தி, அதை தான் நம்ம அம்பாளா, அம்மாவா, தாயாரா கொண்டாடுகின்றோம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஹஸ்தினாபுரம், மேகாலயா அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து சுமார் 63 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய முக்தி பீடம், ஜெயந்தி பீடம். அம்பாள் இங்க முக்தி நாயகியாக அருள் பாலிக்கின்றாள். சக்தி பீடம்னா என்ன? தட்சனின் மகள் சதிதேவி, அப்பா பேரை வச்சு தாட்சாயணின்னு அழைக்கப்படுகின்றாள். சிவபெருமானுக்கு அவ்வளோ பக்தியோட வேண்டி தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்கிறார் தக்ஷன். அப்பெல்லாம் அவ்வளவு பெரிய சிவபக்தனாக இருப்பவர் ஏதோ ஒரு சமயத்தில் அந்த அகம்பாவம், நமக்கு கூட பார்த்தீங்கன்னா தன்மையாக தான் இருப்போம். பெரிய செல்வந்தராக இருக்கலாம், பதவியில் இருப்போம், இல்லை நல்ல ஆளுமை திறத்தோடு இருப்போம். ஆனால் எப்பன்னு தெரியாது, திடீர்னு நான் அப்படின்ற அந்த அகம்பாவம் நம்மையும் மீறி நமக்குள் முளைத்து விடும். அப்படிதான் வந்துடுச்சு தக்ஷனுக்கு. எப்படி இவர் தாட்சாயணிய கன்னிகாதானம் செய்கிறாராம். தானம் கொடுப்பவர் கை மேல இருக்கும், தானம் வாங்குறவர் கை கீழே தானே இருக்கும். அப்படி சிவபெருமான் கீழே வச்சு கன்னிகையான அந்த சதிதேவின்ற தன்னுடைய மனைவியை தானமாக பெறும் பொழுது அவருக்கு ஒரு ஆணவம் வந்துடுச்சான். சிவபெருமானுக்கே நான் தானம் கொடுத்தேன், அவரே என்கிட்ட பிக்ஷை வாங்கினார் அப்படின்ற அந்த ஆணவம் வந்ததால சிவனை அழைக்காமல் மிகப்பெரிய யாகம் ஒன்றை ஏற்பாடு செய்கின்றார். தாட்சாயணி எப்படி என் கணவன் சிவபெருமான் என்ற தலைவன் இல்லாமல் யாகம் நடக்கும் என்று உரிமை கேட்டு செல்ல, அங்கே அவளுக்கு நடத்தப்பட்ட அவமானத்தால் தன்னையே அங்கு இருந்த யாக குண்டத்தில் விழுந்து மாய்த்து கொள்கின்றாள். இதை அறிந்த சிவபெருமான் வந்து அவளை தன்னுடைய உடம்பின் மீது கிடத்தி ருத்ர தாண்டவம் ஆட, இப்படியே சுவாமி ஆடிருந்தா அதுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? சக்தி அழியக்கூடியவளா, வேற ஒரு உருவத்திற்கு ரூபத்திற்கு செல்ல இருக்கின்றாள், புதிய வடிவம் வரட்டும் என்று அங்கு வந்த திருமால் தன்னுடைய சுதர்சனம் கொண்டு அம்பிகையின் உடல் பாகங்களை சிவபெருமான் கையிலிருந்து நழுவச் செய்து, உடம்ப வாங்கிறது கஷ்டம், அதனால பாகங்களாக விழச் செய்தார். அப்படி அவளுடைய பாகங்கள் விழுந்த இடம் அதுதான் சக்தி பீடம். எல்லா சக்தி பீடத்திலையும் சக்தி இல்லாம சிவனால இருக்க முடியாது, சிவன் இல்லாம சக்தியால இருக்க முடியாது. அதனால சக்தி பீடங்களில் பைரவர் ரூபத்தோடு சிவபெருமான் அருள் பாலிக்கின்றார். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய முக்தி நாயகி ஜெயந்தி பீடம். அது என்னங்க ஜெயந்தி? ஜெயந்தினா வெற்றி. திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கும் ஜெயந்திநாதன் என்று பெயர். சூரசம்ஹாரத்தில் அவன் வெற்றி கொள்ளும் பொழுது ஜெயந்திநாதன், அதுதானே அங்க இருக்கக்கூடிய நம்முடைய செந்திலாண்டவனுடைய பெயர். அம்பாள் இங்கே வெற்றியை அள்ளித்தரும் வன துர்க்கையாக அருள் பாலிக்கின்றாள். ஜெயந்தியா மலை, ஜெயந்தியா ஹில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலை மேல அம்பாளுடைய திருக்கோயில் இருக்கு. வட இந்தியால பாத்தீங்கன்னா நிறைய இடங்களில் மலை மேல் அம்பாளுடைய பீடங்கள் குறிப்பாக பார்க்க முடிகிறது. அம்பாளுடைய இடது தொடை பகுதி விழுந்த இடம்தான் இந்த ஜெயந்தி பீடம். அம்பாள் பேருமே ஜெயந்தி. முக்தி நாயகி, முக்தியை கொடுக்கக்கூடியவள், வாழ்க்கைக்கு வெற்றி. அது இந்த உலகத்துல வாழறதுக்கு, வாழ்ந்த பிறகு நமக்கான முக்தியை கொடுக்கும் ஆற்றல் உடையவள் தான் இந்த அம்பிகையானவள். இந்த இடத்துல கிரமதீஸ்வரர் அப்படின்ற நாமத்தோடு சிவபெருமான் பைரவர் கோலம் கொண்டு அந்த ஒரு ஒரு தலத்தை காப்பாத்துவார். அவர் தான் அந்த கஷேத்திரத்துக்கு நாயகர், ஒரு செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லலாம், பாடி கார்டு, இதெல்லாம் இந்த காலத்துல இருக்கு இல்லையா? அப்படி அம்பிகைக்கான துணைவராக இறைவன் அங்க இருப்பார். அப்படிதான் காசிக்கு பைரவர் அங்கதான் காவல். அது மாதிரி இந்த இடத்துல கிரமதீஸ்வரர் அப்படின்ற நாமத்தோடு சிவபெருமான் இருக்கார். இந்த இடத்துல வழிபாடு வட இந்தியர்களுடைய பக்தியை சொல்லி மாளாது. வட இந்தியர்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் மனம் மாற்றம் செய்யவே முடியாது. நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய அளவு அந்த கோயில்கள்ல வந்து ஒரு நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய சன்னதிகள் இருக்கும், நிறைய கோயில்கள் இருக்கும். நம்முடைய கோயில்களுடைய அமைப்பே வேற. ஆனா அந்த கோயில்கள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் அமைப்பு வேற. இருந்தாலும் அவர்களுடைய வைராகியம், அவர்களுடைய பக்தி என்பதை சொல்லி மாளாது அந்த அளவு இருக்கும். இந்த வட இந்தியர்கள் எப்படி இந்த அம்பாளை வழிபாடு பண்ணாங்களாம், ஒரு சமயத்துல அம்பாளுக்கு உயிர் பலி கொடுத்தாங்க. உயிர் பலி அப்படி வெட்டுவாங்களாம். யாரை வெட்டுகிறார்களோ அவர்கள் தலை உருண்டோடி போய் அம்பாளுடைய பாத கமலங்களுக்கு போகணுமா. அந்த அளவு உயிர் பலியும் கொடுத்த இடம்தான் அந்த ஜெயந்தி பீடம். இன்னைக்கு உயிர் பலிகள் நிற்கப்பட்டு விட்டன. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஐதீகம் அப்படின்றது ஆட்டுக்கடாவையோ அல்லது வாத்துகளையோ அந்த தலையை அறுத்து கொடுக்கக்கூடிய வழிபாடு இன்னைக்கும் இருக்கு. இந்த ஒரு தலத்தை பல மன்னர்களும் அழகாக அவர்கள் இந்த கோயிலை வந்து ஒரு ஒரு சமயம் நிர்மாணித்திருக்கிறார்கள். நிறைய கட்டடக்கலையை அவர்கள் முன்னேற்றம் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த ஜெயந்தி பீடத்துல நவராத்திரி சமயத்துல அம்பாளை அப்படி கொண்டாடுவாங்க. 3 குகை கோயில்கள் உண்டு. ஒரு இடத்தில் முதல் குகை கோயிலில் மும்மூர்த்திகள் என்று போற்றப்படும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் 3 பேரும் இருக்கிறாங்க. இன்னொரு குகை கோயிலில் சிவபெருமான் மட்டும் இருக்கார். மூன்றாவது குகை கோயிலில் இந்த அம்பாள் அருள் பாலிக்கின்றாள். ஜெயந்தி நாயகியாக அம்பிகையானவள் அருள் பாலிக்கின்றாள். இந்த இடத்துல அந்த நவராத்திரி நன்னாட்கள் அப்படி கொண்டாடப்படும். இதெல்லாம் விட அழகு என்னன்னா, இந்த சமயத்துல வாழை மரத்தை அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு வாழை மரத்துக்கு ரொம்ப அலங்காரம் பண்ணுவாங்க. பூக்கள் போடுவார்கள், வஸ்திரம் சாத்துவார்கள். அப்படியே அம்பாள் மாதிரி 4 நாட்கள் அந்த வாழை மரத்தையே அம்பாளாக பாவித்து அவர்கள் கொண்டாடுவார்கள். இந்த இடத்த சுத்தி ஒரு மின்தாங் அப்படின்ற ஒரு நீர்நிலை இருக்கு. அதுதான் காவல் தேவதை. இந்த கஷேத்திரத்திற்கான இன்னொரு காவல் தேவதையாக அந்த நீர்நிலைகளை இவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த 4 நாட்கள் அம்பாள் வாழை மரம் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல வாழை மரமாக இருந்து அருள் செய்வாள். பலருக்கும் வெற்றி. எந்த ஒரு காரியம் என்றாலும் அங்கு வாழ்பவர்கள் இந்த ஜெயந்தி பீடத்திற்கு வந்து ஜெயந்தா தேவி, ஜெயந்தி தேவி, முக்தி நாயகி, மா காளி அப்படின்ற இவளை வணங்கி அவர்கள் அந்த காரியத்தை துவங்குவார்கள். வெற்றி கிடைக்கும். வெற்றிக்கான நேர்த்தியாக ஏதாவது வேண்டிக் கொண்டு அந்த காணிக்கையும் மறக்காமல் நன்றி சொல்லி செலுத்தும் வழக்கத்தை இந்த பகுதியினர் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அம்பாள் எந்த ரூபத்தில் இருக்கின்றாள்? வாழை மர ரூபத்தில் இருக்கின்றாளா? 4 நாட்கள் அவளுக்கு பிரசாதங்கள், நைவேத்தியங்கள், அலங்காரங்கள்னு எல்லாம் இருக்கும். 4 நாள் முடிந்த உடனே எப்படி இந்த மும்பை அந்த மாதிரியான நகரங்கள்ல பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்ச உடனே விநாயகரை கடலுக்கு கொண்டு போய் விசர்ஜனம் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அப்படின்னா அந்த சுவாமியை கொண்டு போய் கரைப்பாங்க. அதை இப்ப நம்ம தமிழ்நாட்டிலையுமே பண்ணுவோம். மண் பிள்ளையார மண்ணிலேயே அந்த நதிகளிலோ கடலிலோ கொண்டு கரைப்போம். அது ஏங்க கொஞ்சம் மனசு வலிக்கும், ஐயோ நல்லா கொண்டாடி இந்த சுவாமியை வழிபாடு பண்ணோம், இந்த 2 நாள் 3 நாள் போய் சுவாமியை கரைக்கிறோமே. அது என்ன ஒரு உண்மையை சொல்கிறது? இந்த உடம்பு இருக்குல்ல, இது மண்ணு, பஞ்சபூதங்களை கொண்டு தான் வந்தது. என்னைக்கோ ஒரு நாள் கொண்டாட்டமா இருந்து மறுபடியும் பஞ்சபூதங்கள்ல மண்கிட்டயோ நெருப்புக்கிட்டயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம கரைஞ்சு போறோம் அப்படின்ற வாழ்வியல் தத்துவத்தை உணர்த்துவது தான் இந்த பிள்ளையார். அதனால பூமி தான் சாமி, சாமி தான் பூமி அப்படின்னு மண்ணால், பஞ்சபூதங்கள்ல ஒண்ணுதானே மண், அதை வச்சே செய்யற பிள்ளையார பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கும் நீர்நிலைகளில் கொண்டு கரைச்சு அதை மறுபடியும் மண்ணோடு பஞ்சபூதத்தோடு ஐக்கியப்படுத்துவோம். இதே ஐதீகம் இந்த வாழை மரத்தையும் என்ன பண்ணுவாங்க, இந்த முக்தி தேவியை 4 நாள் கொண்டாடி விட்டு அங்க இருக்கக்கூடிய நீர்நிலையில் எல்லாரும் வந்து அம்மா அடுத்த வருஷம் இதே மாதிரி நீ வரணும்மா, இந்த வருஷம் நீ போயிட்டு வாம்மான்னு அழுதுண்டே அந்த வாழை மரத்தை அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் விட்டு விடுவார்கள். அம்பாள் அப்படியே பஞ்சபூதத்துல மறுபடியும் ஐக்கியமான மாதிரி கணக்கு. அந்த சமயத்துல எல்லாரும் அழுவாங்க, அம்மா அடுத்த வருஷம் இங்க வந்துருமா, அதே மாதிரி வெற்றியை கொடுத்து நீங்க தாம்மா எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அம்பாள் கிட்ட ஒரு அம்மா கிட்ட குழந்தைங்க அழறா மாதிரி அழுது பக்தியோடு அவர்கள் அன்போடு அம்பாளை வழி அனுப்பி வைப்பார்கள். இப்படி ரொம்ப கொண்டாட்டம் வைராகியத்தோடு நடக்கும், பலருக்கும் குலதெய்வமாக இருக்கும் இந்த முக்தி நாயகி. இவளையும் நம்ம வாழ்க்கையில ஹஸ்தினாபுரம், அந்த காலத்து ஹஸ்தினாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த காலத்துலயும் நம்ம இதை போய் பார்க்கணும். இன்றும் பல வருடங்களாக செய்யப்படும் பூஜைகளை அவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. வாழ்க்கையில் கிரமதீஸ்வரரையும் ஜெயந்தி தேவியையும் வழிபாடு பெற்று பல வெற்றிகளை பெற்று அவளிடம் முக்தி இன்பத்தையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.